அத்தை எங்க இருக்கீங்களா?
உங்க மாமா இருக்கிற வரைக்கும் இருக்கலாம்ல.
இல்ல அத்தை, ஆஃபீஸில் வேலை இருக்கு, இன்னொரு நாள் வரேன்.
இந்த பொண்ணு கூட நான் சரியா கூட பேசல. உன் மாமா வந்தா என்னதான் திட்டுவாரு.
சரி அத்தை, நான் ஒன்று பண்ணுறேன். இங்கே எப்படி சிக்னல் கிடையாது, நான் ஆஃபீஸில் போய் பண்ணிக்கிறேன்.
லேண்ட்லைன்ல இருந்து பண்ணலாம்ல தம்பி.
ஓ, ஐடியா நல்லா இருக்கு. காமேஷம் சக்கு, இது என்ன இங்கே இருக்கு? என்ன இது? மாமாவோட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்கே இருக்கு.
அப்ப ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இங்கே இருக்குன்னா உங்க மாமா மும்பைக்கு எப்படி போனாரு?
டிக்கெட் இங்க இருக்கும்போது அப்படி எங்க தான் போயிருப்பாரு?
காமேஸ்வர் ராவ் 53 சக்கு.
அப்படி ஐயா எங்க தான் போயிருப்பாரு?
உனக்கும் மாமாவுக்கும் கோவா டிக்கெட்.
அது அது
என்ன மேட்ரு சொல்லு.
அம்மா ஊருக்கு போனதுக்கு அப்புறமா. என்னது இது? கரண்ட் பில்லா?
சே, இது ஃப்ளைட் டிக்கெட் ரீ கோவாக்கு.
கோவாக்கா?
ஆ ஆ,
ஃப்ளைட் டிக்கெட்டா? நீங்க ஏதோ பேச்சுக்கு சொல்றீங்கன்னு நினைச்சேன், ஆனா உண்மையா வாங்கிட்டு வந்துட்டீங்களே.
அது மட்டும் இல்லடி, கோவால நான் ஹார்ஸ் ரைடிங் பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, இந்த குதிரையை உன்னால அடக்கவே முடியாது.
அது சரி, ஃப்ளைட் எத்தனை மணிக்கு டார்லிங்?
சாயங்காலம் 4 மணிக்கு. இந்த பாரு, நீ முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு போய் வெயிட் பண்ணு, நான் அப்புறமா வரேன். இல்லைன்னா டவுட் வந்துடும். ஆமா, எங்கடி போற?
ஓகே, நான் கிளம்புறேன்.
ஃப்ளைட்டு சாயங்காலம் தான்.
பேக் பண்ணணும்ல.
ஒரு அரை மணி நேரம் ஹார்ஸ் ரைடிங் செய்யலாண்டி.
ஏய், என்னடி பண்ண? என் புருஷனை என்னடி பண்ண சொல்லு. என் புருஷனை எங்கடி ஒளிச்சு வச்சிருக்க?
நீங்க பொறுமையா இருங்க அத்தை. சொல்லு, எங்க வச்சிருக்க மாமாவை சொல்லு.
ஆனந்தும் அதான் கேக்குறேன், நீங்களும் அதான் கேக்குறீங்க. அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது.
ஆனந்தா? அது யாரு?
வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தாரு.
வீடு வாங்குறதுக்கு கொடுத்தானா? வீட்டை யார் விற்கிறது?
நான் தான்.
ஆஹா, ஊரா மூட்டை நெய்யே என் பொண்டாட்டி கையே நாங்களாம்.
ஐயோ,
கொன்னுடுவேன். எங்க இருக்கான் அவன்? எங்க இருக்கான் அவன் சொல்லு.
அது
எத்தனை முறைடா சொல்றது? இதெல்லாம் ஒரு விஷயமாடா?
வந்து அதெல்லாம் காசெல்லாம் போச்சுடா, பத்தல.
இதெல்லாம் ஒரு விஷயம் போய் புலம்பிட்டு இருக்க பாத்தியா? எனக்கு இதெல்லாம் சாதாரணம் பாரு.
எங்க என்னடா
நான் பாத்தியா எப்படி இருக்கேன்னு தெரியுமா? என்னை பார்த்து இதெல்லாம் நீ கற்றுக்கணும்டா.
ஏய்,
உனக்கு சொல்றது
ஆனந்த் யாரு இங்க?
அது இருக்கான் பாருங்க.
கேட்கணும்.
அப்படியா?
அவன் பேசிட்டு போகிறாங்களா, நம்ம வழக்கம் போல் சொன்னதை மட்டும் கேளு. என்ன புரிஞ்சதா இல்லையா உனக்கு?
சொல்லு.
அன்னைக்கு சக்கு கிட்ட இருந்து வீட்டு பேப்பர் வாங்கலான்னு தான் வந்தேன். யாரோ பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம்
ஒரு ரூம்ல உங்க மாமாவோட கை கால்லாம் கட்டி போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. பக்கத்துல ஒரு லேடி கூட இருந்துச்சு.
மம்மி, இன்னொருத்தியா? அவ எங்க?
உனக்கு எப்படி தெரியும்?
அது டெட் பாடி, பூஜைக்காக கொண்டு வந்த மாதிரி இருந்தது.
அவங்க தான் மாமாவை கூப்பிட்டு போனாங்களா?
இவ தான் தூக்குனா.
ஐயோ கடவுளே, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. சொன்னா உனக்கு புரியாதா?
உங்க மாமாவை கொல்றதுக்கு ஒரு கில்லர் கிட்ட 1 கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கா.
ஐயோ, அந்த கில்லரை செட் பண்ணதே நம்ம ஐயா தான்.
மாமாவா? அவர் எதுக்கு இதை பண்ணணும்?
நீ கூட்டு வந்த பொண்ணு கொல்றதுக்கு.
ரத்னாவையா? இது இன்னொரு ட்ராமாவா?
நீங்க இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஐயாக்கு இஷ்டம் இல்ல.
இஷ்டம் இல்லாமலா முகூர்த்தம்லாம் செட் பண்ணி வச்சாரு?
அதெல்லாம் ஒரு டிராமா. உண்மை என்னன்னா இந்த சொத்தெல்லாம் உங்களுதுதான். அந்த விஷயம் உங்களுக்கு தெரியறப்போ இந்த சொத்தெல்லாம் கைவிட்டு போயிடும் இல்லையா? அப்படி கைவிட்டு போக கூடாதுன்னா பிங்கி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு தடையா இருக்கு இந்த பொண்ணை கொன்னு போடணும். அதுக்கு தான் ஒரு கில்லருக்கு 10 லட்சம் கொடுத்து டீல் போட்டுட்டாரு.
ஐம் சாரிடா, உன் மேலே இவ்வளோ பகை வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. I'm really sorry. எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது ரெண்டே பேர், ஒன்று என் மாமா, இன்னொன்று நீ. மாமா கேரக்டர் தெரிஞ்ச உடனே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை விட உன்னை கொல்ல நினைக்கிறாருன்னு தெரிஞ்சப்போ ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. நீ இதுக்கெல்லாம் என்னை மன்னிக்கலனா நான் அனாதையாகி போயிடுவேன்.
Love you Nandu.
இந்த கார் யாருது இங்கே இருக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? என்னாச்சு? Any doubt?
ஆ, யாருதான் இருக்கும்?
உன்னோட ஆர்டிஓ ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணு.
யா. ஹலோ பிரசாத். டேய், இங்கே AP 032277 car ஒன்று நிற்குதுடா. யாரோடதுன்னு கொஞ்சம் சொல்கிறியா? என்கொயரி பண்ணிவிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எனக்கு சொல்லு.
Adni, 15 years in department, 15 மினிட்ஸ்ல கேஸ் சால்வ் பண்ணிடுவேன். Adni, SI Adni, 15 years in department, 15 மினிட்ஸ்ல கேஸ் சால்வ் பண்ணிடுவேன்.
ஆல்ரெடி ஒரு மணி நேரம் ஆச்சு.
கண்டிப்பா ஆகும் சார். இது என்ன மாமூலான கேஸா? எவ்வளோ பெரிய மிஸ்ஸிங் கேஸு.
உங்கள் இன்ட்ராகேஷனில் என்ன தெரிஞ்சது சார்?
இவ உங்க மாமாவை பார்த்ததா சொன்னது நிஜம், இவ ஒளிச்சு வச்சிருக்கிறது நிஜம்.
அது நான் சொன்னது தானே?
ஆ, உன்னோடது எஃப்ஐஆர், என்னது எஸ்ஐஆர்.
எஸ்ஐஆரா? எஃப்ஐஆர் தான் தெரியும், எஸ்ஐஆர்னா என்ன?
ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் உங்களுது, செகண்ட் இன்ட்ராகேஷன் ரிப்போர்ட் என்னது. மறுபடியும் சொல்றேன், உன் மாமாவை இவ பார்த்ததா சொன்னது நிஜம், இவன் கடத்தினது நிஜம்.
திரும்ப திரும்ப அதே சொல்றீங்க. அவர் எங்க இருக்காருன்னு தெரியாதுன்னு சொல்றேன்ல.
உனக்கு தெரியுமோ இல்லையோ, அந்த ஆள் கிடைக்கிறப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஹலோ, ஆ சொல்றா. ம் ஆ சரி, தேங்க்ஸ்டா.
4 நாளைக்கு முன்னாடி என் காரை காணோம் சார்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனா ஸ்டேஷன்ல லஞ்சம் கேக்குறாங்க சார்.
அப்படியா? லஞ்சம் கொடுக்க முடியாம தான் 4 நாளா சிங்கம் சூர்யா மாதிரி உன் காரை நீயே தேடிக்கிட்டு இருந்தியா? எங்க போச்சு உன் காரு?
எவனோ ஒருத்தன் லிஃப்ட் கேட்டான்னு கொடுத்தேன் சார். ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருப்பான் போல இருக்கு. என் காரை எடுத்துட்டு போயிட்டான் சார்.
அவனை பார்த்தா அடையாளம் காட்டுவியா?
கண்டிப்பா காட்டுவோம் சார்.
சார் டீ எடுத்துக்கங்க.
சார் இவன் தான் சார், இவன் தான் சார் என் காரை திருடுனா. இவன் தான் சார். எதுவும் தெரியாத மாதிரி இங்க வந்து நின்றுட்டு இருக்கான்.
இவனா?
சொல்றா நீதானே?
என்ன இவரை போய் இப்படி சொல்லிட்டீங்க? இவர் என் அத்தையோட தங்கச்சி பையன்.
சிச்சி, இவன் போய் ஏன் தங்கச்சி பையனா? என் வீட்டு வேலைக்காரன், சக்கோட கொழுந்தன்.
சொல்றா.
கேக்குறாங்கல்ல, சொல்றா. ஏய் சொல்லு.
சார், பல்சர் அப்பாச்சி மாதிரி பைக்கு, ஸ்கோடா ஆடி மாதிரி காருகளை பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு விற்கிறத தவிர வேற எந்த தப்பும் பண்ணல சார் நானு.
ம் ஆ, அப்ப நீ தெரிஞ்ச ஏதாவது புண்ணியம் பண்ணிருக்கியா?
சார், இந்த வீட்டில் அது இருக்கு சார். புதையல் சார், புதையல்.
அப்பா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்க தெரியாத நாதாரிங்க தான் புதையலை பத்தி பேசிக்கிட்டு இருப்பானுங்க உன்ன மாதிரி. பேண்ட்ல 10 பைசா இல்லைனாலும் அது ஏதோ சினிமால
படிக்காதவன் சார்.
அந்த படத்துல ரஜினிகாந்த் வர்ற மாதிரி ஒரு பில்டப்பு, கோடிக்கணக்கில் பேசிய தெருக்கோடியில நிக்க வேண்டியது.
உண்மையாவே இந்த வீட்டில் புதையல் இருக்கு சார்.
உன் மூஞ்ச பேத்துருவேன்.
நீங்க இருங்க சார். சொல்றா, சொல்லு.
அம்மா, அவரை போட்டோல தான் பார்த்துருக்கேன், ஃபேஸ் டு ஃபேஸ் இன்னும் பார்த்ததே இல்லை சார்.
ஏய், இங்க இருக்கிறது அட்னி, 15 years in department. 15 நிமிஷத்துல கேஸ் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆல்ரெடி ஹாஃப் டே ஆச்சு.
ஃபுல் டே ஆகிறதுக்கு முன்னாடி உன் மாமன் வீட்டில் இருப்பாரு. உனக்கு எதுவும் பிரச்சனையா? போய் ரெஸ்ட் எடுத்துக்கோப்பா. உங்க 4 பேருக்கும் நல்லா தெரியும் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. மூடுறா வாய.
சார்
அட்னிடா, எப்படி சொல்ல வைக்கிறேன்னு பாருங்கடா. உங்க 4 பேர்ல ஒருத்தருக்கு உண்மை நல்லா தெரியும். கில்லர் எங்க இருக்கான், ஓனர் எங்க இருக்கான், டெட் பாடி எங்க இருக்குங்கிறது. ஆ? ஓ, இந்த மாதிரி எல்லாரையும் சேர்த்து இன்டர்கேட் பண்ணா உண்மை வெளியே வராது. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா இன்டர்கேட் பண்ணணும். Ladies first.
கண்ணடிச்சது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு.
போலாம்.
ம், பாய்.
எதுக்கு கண்ணடிச்ச? எதுவும் கன்செஷன் வேணுமா என்ன?
கன்செஷன்லாம் வேணாம், ஃபுல் ஸ்டேஷன் வேணும்.
இந்த கதை மொத்தத்துக்கும் நீ தான் ஜிகர் தண்டான்னு தெரியுது. சொல்லு, காமேஷ் எங்க ஒளிச்சு வச்சிருக்க?
ஐயோ ஐயோ, உங்க எஸ்ஐ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
டேய், நம்ம எஸ்ஐ மயக்கம் போட்டு விழுந்துட்டாரடா. வாங்க வாங்க, சீக்கிரம்
போங்க, சீக்கிரம் போங்க.
அம்மா,
அப்பாடா, இங்க எல்லாத்தையும் லாக் பண்ணியாச்சு. சீக்கிரம் வாங்க, எஸ்கேப் ஆயிடலாம். காமேஷ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம மாட்டிப்போம். இங்க இருக்க கூடாது, சீக்கிரம் கிளம்பணும்.
சீக்கிரம் சீக்கிரம் போலாம்.
சக்கு, சக்கு, முதல்ல என் கட்ட அவுத்து விடு.
ஏய் சீ, கை ரொம்ப பிஸியா இருக்கு, நீ அவனுக்கு துணையா இரு.
டைம் இல்லை இங்க.
வா, சீக்கிரம் ஓடி போயிடலாம்.
இங்க உட்காரு நீ.
ஏய், என்ன பண்ற?
ரெண்டு பேர் இல்லடி, நான் தனியாவே எஸ்கேப் ஆயிடுறேன்.
ஏய், என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா?
அந்த காமேஷ் எங்க இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
ஏய், கழட்டி விடு,
தம்பி கொஞ்சம் அவுத்து விடுறியா? உனக்கு கார்ல லிஃப்ட் எல்லாம் கொடுத்தல.
வெங்காயம் கொடுத்த, பாடி தாண்டா கொடுத்த. உங்களெல்லாம் பார்த்தாலே.
உன்னை கொன்னுடுவேன்.